Karpom karpipom ஒரு அனைவருக்கும் இரவு நான் வந்து பிரபு பேசுகிறேன். என்னன்னா இது ஹிமாலயன் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா என்ஃபீல்டு ஹிமாலயனுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா இந்த பார்க்கலாம் லைட்டு ஆல்ட்ரு பண்ணுறோம், எல்இடி ஆல்ட்ரு பண்ணுறோம். லைன் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதிலே கொடுத்துறாங்க லைனு. ஒரு மே பேட்ரி மெயினு, ஒரு கிரவுண்டு, ஒரு கண்ட்ரோலர் கண்ட்ரோலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரோலுக்கு ஒரு ரிட்டர்ன் மெயின் ஒன்று கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ளூ ரிட்டர்ன் மெயின் ஒன்று, மற்ற எல்லாமே லைன் அதே தான். இல்லை, இது வந்து ரிட்டர்ன் மெயினு. இது ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம டூ இன் சுவிட்ச் ஆகிருக்கும். டூ இன் சுவிட்சு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்புட்டு ரெண்டு அவுட்புட் இருக்கும். அதுங்களா? ஒரு இன்புட்டு பிரேக் சுவிட்ச் வந்து ரிட்டர்ன் மெயின் எடுத்துருக்கோம். பிரேக் சுவிட்சில் லைன் எடுத்துருக்கோம் ரிட்டர்ன் மெயினில். இது வந்து ரெண்டுமே அவுட்புட்டு, ரெண்டு ஒரு இன்புட் ரெண்டு அவுட்புட்டு. இது பாருங்க, இந்த பக்கம் வந்து இந்த ஆனு இப்படி ஆன் பண்ணலாம், சென்டர் ஆஃபு இல்லை. இதுதான் சுவிட்ச் லைனு. ரொம்ப இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம line light line input output எல்லாமே பாடி கிரவுண்டு தேவையில்ல. இது எல்லாமே கிரவுண்டு எல்லாமே மூலியமாக வந்துடும். கிரவுண்டில் மூலியமாக வந்துடும் எல்லாமே. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் சுவிட்சுங்க இது. ஆனால் இப்படி வைக்கலாம் ஆனு, மேலே ஆன் வச்சிடலாம். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இது சென்டர் ஆஃப் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதான் இதான் சின்ன ஒரு விஷயம் தான், ஆனால் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது மாட்டுறதுக்கு. இது செக் பண்ணலாம். ஆன் ஆயிரும். ஓகேவா? ம் லைன் ரொம்ப எளிமையாக விஷயங்க. ஒரு மெயினு, ஒரு கிரவுண்டு எல்லாமே இதுக்குள்ளேயே முடிஞ்சிடுது. ஒரு ரிட்டர்ன் மெயின் கொடுக்கணும். ரிட்டர்ன் மெயின் வந்து நேராக தான் பார்த்தீங்கன்னா பிரேக் சுவிட்சில் இந்த சுவிட்சுக்கு ஒரு இன்புட் எடுத்து ரெண்டு அவுட்புட்டு, ரெண்டாக அவுட்புட்டு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதான் ரொம்ப ரொம்ப லைன் எளிமையான லைனு, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஓகேங்களா? ஃபிட்டிங் மட்டும் தான் விஷயமே. அதேமாதிரி எந்த ஒயர் நம்ம கட் பண்ணல, டேமேஜ் பண்ணலைங்க. இல்லை, இதிலே பீஸ் கொடுத்துருவாங்க, இதிலே பீஸ் கொடுத்துருவாங்க. இல்லை, நன்றி. பிரபு வந்தாசிங்க.